Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் வந்துட்டு மீன் குழம்பு பார்க்கலாம். இதுக்கு வந்து மஞ்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, வெந்தயம் சேர்த்துக்கிறேன். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு பூண்டு உரித்து சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையுமே வந்துட்டு நீல வாக்கில் பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்போ தான் நல்லாயிருக்கும். இது கூட வந்துட்டு ஒரு 3 தக்காளி இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்த்துக்கிறலாம். சேர்த்து தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்தால் போதும். இதில் ஒரு மீன் குழம்பு மசாலா, அதுக்கடுத்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய நார்மலாக குழம்பு மிளகாத்தூள், அதுக்கடுத்து மிளகாத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அந்த மாதிரி வதக்கிடலாம். அந்த எண்ணெயிலே வந்துட்டு வேகட்டும். இப்போ வந்துட்டு ஒரு எலுமிச்சை பழ சைஸ் அளவு புளியை வந்துட்டு கரைச்சி சேர்த்துக்கிறேன். புளி கரைசலோட ரெண்டாவது தண்ணியும் ஊற்றிக்கிறேன். இது கூட வந்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து அப்படியே மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி லைட்டாக முறை கட்டும் போது உப்பு சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சு கழுவி வச்சுருக்க மீன் எல்லாத்தையும் வந்துட்டு இது கூடயே சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இதை வந்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், மஞ்சட்டினால் ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா தக தகன்னு கொதிக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொதிப்பு அடங்குனதுக்கப்புறமா தேங்காய் பால் வந்துட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு கொஞ்சம் இளம் தேங்காவாக இருக்கனால தேங்காவே அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். அப்படியே ஒரு கிளறி கிளறிட்டு தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கொதிக்கக்கூடாது, அமர்த்தி வச்சிடணும். அமர்த்திட்டாலுமே வந்துட்டு மண்சட்டினால கொஞ்சம் நேரம் கொதிச்சுட்டே இருக்கும். அந்த சூடே வந்துட்டு போதும். மீன் வந்துட்டு ஆல்ரெடி வெந்திருக்கனால சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சாதம் வச்சுட்டு நம்ம தேங்காய் பால் மீன் குழம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஃபிஷ் ஃப்ரையும் வச்சுக்கிட்டேன். இந்த வீடியோ செப்பரேட்டாக போட்டிருக்கேன். Thank you.